பட்டு படு பா ஏ እንது மடி பட்டு என்ன படா அது ஆ ஏ கட்டிக்கால என்ன கூட காதா ஆ என்ன கூட தூடா அது நான் போற நான் நான் போற தூண போதா ஆ பாட்டு படு படு பா படுதுடா அது படு போய் அது ர கு ஆ குடை யாராவது குறுகது ஆ யாராவது குறுகது சின்னது கதா இட்ரா